கேப்டன் பதவியில இருந்து விலகின உடனே அடுத்த நொடிய கேப்டனாக மாறின ரிஷப் பண்ட் வெறும் இரண்டே இரண்டே நாளில் முடிஞ்ச இந்த பஸ்ட் டி டுவெண்டி மேட்ச் WTC சாம்பியனாக இருந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியை நம்ம இந்தியா வீழ்த்தி யாரும் எதிர்பார்த்திடாத வீழ்த்தி கொல்கத்தா மண்ணில் பதிவு பண்ணிருக்காங்க அவரால் தொடர்ந்து கேப்டன்சி பண்ண முடியாம போச்சு எதுக்காக ரிஷப் பண்ட் அவர் கேப்டனாக மாறினாரு இரண்டே நாளில் இன்னைக்கு இந்த மேட்ச் நிறைவடைகிற மாதிரி என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்கு முக்கியமா இந்த மேட்ச் நம்ம இந்தியா ஜெயிச்சாங்கன்னா என்ன மிகப்பெரிய நூற்றாண்டையும் தந்து நிற்கக்கூடிய என்ன மிகப்பெரிய சாதனையை நம்ம இந்தியா நிகழ்த்தியிருக்காங்க அப்படிங்கிற அந்த முழு வெவரத்தையும் இந்த வீடியோவில இப்போ பார்த்தர்லாம் அதாவது கொல்கத்தாவுல நடந்துகிட்டு இருக்க இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தின் டே டு இன்னைக்கு காலையில தொடர்ந்து நம்ம இந்தியா பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்க வாஷிங்டன் சுந்தர் அதே போல கேஎல் ராகுல் ரெண்டு பேருமே பேட்டிங் பண்ண வந்தாங்க ஒரு மணி நேரம் வரைக்கும் ரெண்டு பேருமே நல்லா தான் விளையாண்டாங்க ஆனாலுமே திடீர்னு வாஷிங்டன் சுந்தர் அதுக்கப்புறமா கே எல் ராகுல் இப்படி அடுத்தடுத்துன்னு நம்ம இந்தியா விக்கெட்டுகளை இழக்க ஆரம்பிச்சாங்க இதுல மிக முக்கியமாக கேப்டனான சுப் கில் அவர் விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமா சுந்தர் விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமா உள்ள வந்தாரு இரண்டு மூணு பந்து தான் விளையாண்டாரு சூப்பரா ஒரு ஃபோரும் அடிச்சாரு ஆனா ஃபோர் அடிச்ச அடுத்த கணமே கில் அவருடைய கழுத்து பாத்தீங்கன்னா சுலக்கிக்கிச்சு மூணு பந்துக்கு நான்கு ரன் எடுத்த கில் கழுத்து சுருக்கிச்சு அப்படின்னு அப்படியே அந்த இடத்துல உட்காந்துட்டாரு உடனே மருத்துவர்கள் எல்லாருமே வந்து செக் பண்ணி பார்த்தாங்க கில் அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு ஆனாலுமே அவர் வழி விடாதால நேரடியாக உள்ள நடைய கட்டிட்டாரு சுப்மன் கில் அதுக்கு அப்புறமா நம்ம இந்திய அணியின் பேட்டர்கள் எல்லாருமே வந்தாங்க ஒவ்வொருத்தரா அடுத்தடுத்துன்னு உள்ள வந்தாங்க எல்லாருமே ஒரு மாதிரி சுமாராக விளையாண்டாங்களே தவிர பிக் இன்னிங்ஸ் யாருமே விளையாடல குறிப்பா இதுக்கு முன்னாடி அவர் விளையாண்ட இந்திய அணி ஏ அணிக்கான மேட்ச்ல பேக் டு பேக் செஞ்சுரி அடிச்ச த்ரூ ஜுரல் அவர் கூட பிக் ஸ்கோர் அடிக்க முடியாம சொற்ப ரனுக்கே அவுட் ஆகி வெளியேறினாரு இதனால நம்ம இந்திய அணியின் ஸ்கோர் எப்படியாவது சவுத் ஆப்பிரிக்கா அவங்க எடுத்திருந்த நூத்தி ஐம்பத்தி ஒன்பது அந்த ரன்னை விட அதிக ரன் எடுத்துனோம்டா அப்படின்னு எல்லாருமே நினைக்கிற நிலைமைக்கு தான் நம்ம இந்தியா தள்ளப்பட்டிருந்தாங்க இப்படி இருக்க ரிஷப் பண்ட் ஒரு இருபத்தி ஏழு அடுத்ததா வந்த ரவீந்திர ஜடேஜா ஒரு இருபத்தி ஏழு அக்ஷர் பட்டேல் பதினாறு த்ரு ஜூலால் பதினான்கு குல்தீப் ஒண்ணு சிராஜ் ஒன்னு பும்ரா ஒன்னு ஆக மொத்தம் நம்ம இந்தியா நூற்றி எண்பத்தி ஒன்பது ரனுக்கு எல்லா விக்கெட்டையுமே எழுந்து ஆல் அவுட் ஆகியிருந்தாங்க இப்படி இருக்க வெறும் முப்பதே முப்பது ரன் மட்டுமே நம்ம இந்தியா தற்போது சவுத் ஆப்பிரிக்கா அணியை விட லீடிங்கில் இருக்காங்க அப்படின்னு தற்போது இரண்டாவது இன்னிங்ஸை இன்னைக்கு மத்தியானத்துக்கு அப்புறமா இரண்டு அணிகளுமே விளாட் துவங்கியிருந்தாங்க ஸோ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ட்விஸ்டே நடக்க ஆரம்பிச்சுது ஷுபன் கில் அவர் இன்ஜூராகி உள்ளே போனாலும் போனார் திரும்ப நம்ம இந்தியாவுக்காக அவர் பேட்டிங் பண்ண வரல இதனால் நம்ம இந்தியா ஒன்பது விக்கெட்டோட டிக்ளேர் பண்ணுற மாதிரி தான் நம்ம இந்தியா ஒன் எயிட்டி நைனுக்கு இன்னிங்ஸை முடிச்சிருந்தாங்க அதே போல் ஃபீல்டிங் பண்ணுறப்ப கூட கில் அவரால் நம்ம இந்தியானுக்காக ஃபீல்டிங் பண்ணவும் வர முடியல இதனால் கேப்டன்ஷிப் பொறுப்பை ஆக ரிஷப் பண்ட் அவர் தான் பார்த்தீங்கன்னா கேப்டன்ஷிப் பொறுப்பை எடுத்துக்கிட்டு நம்ம இந்திய அணியை வழி நடத்தினாரு இப்படி இருக்க ஆரம்பத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா பீச் வந்து இருக்க இருக்க ரொம்பவே மோசமாக போனதால நம்ம இந்திய அணியின் பவுலிங் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு குறிப்பாக இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட அதிகமாகவே பால் பவுன்சர் ஆச்சு இதையே சமாளிக்க முடியாமல் சவுத் ஆஃப்ரிக்கா பேட்டர்கள் அவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப மோசமாக தடுமாறுனாங்க முக்கியமாக ரிக்கெல் பதினோரு ரனுக்கு அவுட் ஆனார் ஏடம் மார்க்கம் ரொம்ப ரொம்ப பொறுமையாக விளாண்டாரு இருபத்தி பந்துக்கு நாலே நாலு ரன் மட்டுமே எடுத்திருந்தாலும் அவருமே கூட ஜடேஜா அவருடைய பவுலிங்கில் பிடிக்க முடியாம அவுட் ஆயிட்டாரு அடுத்ததா மல்டர் அவரும் பதினோரு ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு கேப்டன டெம்பா பவுமா கண்டிப்பா இந்த மேட்ச் தோக்க கூடாது ஏன்னா டெம்பா பவுமா இதுவரைக்கும் அவர் மிகப்பெரிய ஹிஸ்டரி ரெக்கார்டை ஹோல்டு பண்ணிருக்க ஒரு கேப்டனாக டெம்பா பௌமா அவரு இருக்காரு அதாவது சவுத் ஆப்ரிக்காவில் இதுவரைக்கும் எத்தனை நூற்றாண்டுகளாக எத்தனை கேப்டன்கள் வந்து போனாலும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்காக முதல் பத்து டெஸ்ட் மேட்ச் கேப்டனாக செயல்பட்டு அதில் ஒன்று கூட தோக்காத ஒரு முதன்மை கேப்டனாக சவுத் ஆப்ரிக்கா அணிக்காக தற்போது டெம்பா பவுமா அவர் இருக்கார் இப்படி இருக்க இந்த மேட்ச் நம்ம இந்தியாவுக்காக தோத்து போயிட்டாங்கன்னா அந்த ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா பிரேக் செய்யப்படும் கடைசி பத்து மேட்ச்ல அதாவது பௌமா அவர் கேப்டனாக ஆனதுக்கு அப்புறமா கடைசி பத்து மேட்ச்ல ஒரு தோல்வி கூட அடைஞ்சது கிடையாது சவுத் ஆப்ரிக்கா ஒரே ஒரு மேட்ச் ட்ரா மட்டும்தான் ஆயிருந்தது அந்த ரெக்கார்டு ஹோல்டராக தற்போது பௌமா இருக்காரு இந்த மேட்ச் தோல்வி அடைஞ்சா அவருடைய அந்த சரித்திரம் சாதனை பிரேக் செய்யப்படும் அப்படிங்கிறதால பௌமா அவர் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பொறுமையாக விளையாண்டாரு ரன்னை அடிக்காம விக்கெட்டுகள் சரிவில் இருந்து காப்பாற்ற எவ்வளவோ ட்ரை பண்ணார் ஆனாலுமே அவர் அவுட் ஆகாமல் இருந்தால் இருந்தால் போதுமா மற்றவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நல்லா விளாண்ட ஸ்டப் அஞ்சு ரன்க்கு அவுட் ஆயிட்டாரு அடுத்து மார்க்கோ ஜேன்சன் அவர் கூட பதிமூணு ரன் மட்டுமே எடுத்தாரு ஸோ ஆக மொத்தம் பொட்டு போட்டுன்னு சவுத் ஆப்ரிக்கா எல்லா விக்கெட்டையுமே ரொம்ப மோசமாக எழுந்துக்கிட்டே வந்தாங்க இதன் காரணமாக இன்னைக்கு டே முடிய போது அதாவது டே டூ தான் நிறைவடைய போது அஞ்சு நாள் கொண்ட இந்த டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தில் டே டூ மட்டுமே முடிய போது ஆனால் சவுத் ஆப்ரிக்கா ஏழு விக்கெட்டை இழந்துட்டாங்க தொண்ணூற்றி மூணு ரன் மட்டுமே தான் எடுத்திருக்காங்க குறிப்பாக முப்பத்தி அஞ்சு ஓவர் மட்டுமே தான் பார்த்திங்கன்னா வீசப்பட்டிருக்கு அதாவது நேற்று போலவே இன்னைக்கும் கூட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு ஓவர் ஷார்ட் ஆயிருக்கு இன்னும் பத்து பதினைந்து ஓவர் மீதம் இருக்கிறப்பவே நேத்து எப்படி சரியான லைட்டிங் இல்லை பேட் லைட்டிங் இருக்கு அப்படின்னு மேட்சை சீக்கிரமாகவே முடிச்சிட்டாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கும் மேட்சை சீக்கிரமாகவே முடிச்சிட்டாங்க போதிய லைட்டிங் இல்லை அப்படிங்கிறதால மேட்ச் சீக்கிரமாக முடிவு செய்யப்பட்டதால் இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கா அவங்க காப்பாற்றப்பட்டிருக்காங்க இன்றைக்கே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேட்ச் முடிஞ்சிருக்க வேண்டியது இன்னும் ஒரு பதினஞ்சு ஓவர் கண்டிப்பாக இன்றைக்கி விளாண்ட் இருந்தால் நிச்சயமாக ஜடேஜா குல்தீப் ரெண்டு பேருமே பயங்கர ஃபார்மில் இருந்தாங்க ரெண்டு பேருமே இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கா அணி பக்கம் ஜடேஜா நான்கு விக்கெட் குல்தீப் ரெண்டு விக்கெட் அப்படின்னு ரெண்டு பேருமே சவுத் ஆப்ரிக்கா அணியை ஓவராலாக குலப்ஸ் பண்ணிட்டாங்க இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டும் இருந்தால் ஆல் அவுட் பண்ணியிருப்பாங்க ஆனாலுமே பேட் லைட்டிங் அப்படின்னு அம்பையர்கள் அறிவித்ததால் சவுத் ஆஃப்ரிக்கா தப்பிச்சிட்டாங்க இன்றைக்கி ஆனாலுமே இந்த மேட்ச்சில் இன்றைக்கி டே டூலேயே இந்திய அணியின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக தான் மாறியிருக்கு ஏன்னா இப்ப வெறும் அறுபத்தி மூணு ரன்கள் மட்டுமே தான் பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா நம்ம இந்தியாவை விட லீடிங்ல இருக்காங்க இன்னும் இன்னும் ஒரு மூணு விக்கெட் கையில இருக்கு ஓவராலா பார்த்தா ஒரு நூறு ரன் நம்ம இந்தியாவை விட அவங்க லீடிங்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம் இது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு அப்படின்னு தான் சொல்லணும் இதனால் கண்டிப்பாக நாளைக்கு எப்படியும் நூறு ரன் லீடிங்கு உள்ளே சவுத் ஆப்பிரிக்கா அணியை நம்ம இந்தியா சுருட்டிடுவாங்க அந்த ரன்னை கண்டிப்பாக நாளைக்கு மத்தியானம் லஞ்ச் இல்லைன்னா டீ பிரேக்கு முன்னாடியே நம்ம இந்தியா அடித்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மட்டுமே தான் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது அதனால சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க ஒரு பத்து ஆட்டம் கூட இது வரைக்கும் கிரிக்கெட் வரலாற்றில் எப்பயுமே தொடர்ந்து ஜெயிச்சது கிடையாது அப்படிப்பட்ட நூற்றாண்டை மிஞ்சக்கூடிய ஒரு பெரிய சாதனையை செஞ்ச சவுத் ஆப்பிரிக்கா அவங்களுடைய அந்த சாதனைக்கு தற்போது நம்ம இந்தியா முற்றுப்புள்ளி வைக்க போகிறாங்க நாளைக்கு இந்த முற்றுப்புள்ளியை சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு வச்சு அவங்க டபிள்யூடிசி சாம்பியன் அப்படின்னு பட்டத்தை வென்றுட்டு நம்ம இந்தியாவுக்கு எதிராக டெஸ்ட் மேட்ச் விளையாட வந்திருக்க சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு அவங்க கனவுலையுமே எதிர்பார்க்காத இந்த மிகப்பெரிய ஷாக்க அதிர்ச்சி அதிர்ச்சி அளிக்கும் தோல்வியை தான் தற்போது நம்ம இந்தியா கொடுக்க போறாங்க முக்கியமா கில் அவரு விலகிட்டாரு எப்பயுமே ஒரு பெரிய கேப்டன் விளக்கிட்டார்னா அதுக்கப்புறமா அந்த டீம் அந்த டீம்ல இருக்கிற வைஸ் கேப்டன் அந்த டீமை வழி நடத்த கஷ்டப்படுவாங்க வெற்றி பெறத்துக்கும் கொஞ்சம் சிரமப்படுவாங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம் ஆனா இங்க கில் அவர் போனதுக்கு அப்புறமா ஏற்கனவே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை விட தற்போது ரொம்ப மோசமா சவுத் ஆப்பிரிக்கா அவங்க பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப மோசமான நிலைமைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க இப்படி இருக்க இதை பார்க்குறப்ப கண்டிப்பா டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்துக்கு இல் அவரை விட ரிஷப் பண்ட் அவரே கேப்டன்சி செயல்படுத்தலாமோ அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிற மாதிரி தான் தற்போது ரிஷப் பண்ட் ஓவருக்கு ஓவர் போலரை மாத்துறதாக இருக்கட்டும் ஃபீல்டிங் செட் பண்ணுறதாக இருக்கட்டும் நிறைய விஷயங்கள்ல யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக செம்மையாக செயல்பட்டார் ரிஷப் பண்ட் இதனால தற்போது இந்த மேட்ச் ரொம்ப சீக்கிரமா மூன்றாவது நாள் நாளைக்கு துவங்க போது துவங்கின உடனே நம்ம இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு முக்கியமாக டபிள்யூடிசி சாம்பியனை வீழ்த்தி அவங்களுடைய அந்த பத்து மேட்ச் கண்டினியூ கன்சிகூட்டிவ் பின்ன பிரேக் பண்ணி நம்ம இந்தியா ஜெயிக்கப்போ இது கண்டிப்பா நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு சாதகமான விஷயமாக தான் அமைய போது டபிள்யூ பாயிண்ட் பொறுத்த வரைக்கும்